ஹாய் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபுல்லாக வந்து கிருணி பழம் ஜூஸ் குடிச்சிட்ருக்கிறா. அது வாங்கி 2-3 நாளாச்சு வீடியோ போட்ட பார்த்தீங்களா? அது இப்போ தான் ஜூஸ் போட்டு குடிக்க டைம் கிடச்சிருக்கு உங்களுக்கு. குள்ளாய் வந்ததுலேருந்து வீடியோவும் போடலங்க, 2 நாளாக லைவும் போடல, எதுவுமே போடல. அதான் என்ன பண்ணால், சரி நீ குளிச்சுட்டு கிளம்பி வா, வீடியோ போடலாம், ரீல்ஸ்லாம் எடுக்கலாம்னு சொல்லி சொன்னான். ஆனால் திடீர்னு என்னாச்சுன்னு தெரில, பாட்டெல்லாம் தேடி தேடி பார்த்துட்டு ஜூஸ் குடிச்சிட்டு நான் போய் தூங்க போகிறேன் அப்படின்றேன்.
இல்லைங்க, சாங்லாம் தேடி தேடி பார்த்தான்னா பழைய மாதிரி இருந்தால் எந்த சாங் வேணாலும் பண்ணுவேன். இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, இத்தனை நாளாக பண்ணாமல் விட்டுட்டேன்னா.
எல்லாமே கேப் விட்டாச்சுங்க எல்லாத்துலேயுமே.
ஆமாம், அதனால கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் வீடியோ எடுக்கணும் கண்டிப்பாக, ரீல்ஸ்லாம் பண்ணணும்.
இன்னும் கஷ்டம் தான், எப்படியோ போய் தூங்கிட்டு வா, இதுக்கு மேலே எடுக்க முடியாது.
இல்லைங்க, ஏதாவது ஒன்று எடுக்கணும் கண்டிப்பாக. அப்புறம் ஊரில் இருந்தவங்க, அதனால வீடியோ சரியாக போட முடியல.
அதுக்குள்ளே நீங்கள் பழையபடியே வீடு மாற்றிட்டீங்களா போயிட்டீங்களான்னு கமெண்ட் நிறையா வந்ததுங்க. வீடெலாம் மாற்றலை, அவங்க பாத்ரூம் கட்டினாங்க, அதனால் போயிட்டு அங்கே இருந்தோம். பாத்ரூம் மட்டும் இல்லை, கொஞ்சம் வீட்டு வேலையும் சேர்த்து தான் செஞ்சாங்க, சைடில் போடுறது அதுன்னு. அப்புறம் மொத்தமாக எவ்வளோ தான் செலவாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எவ்வளோ ஆயிடுச்சு இதுக்கு?
2 ரூபா பக்கமாக ஆயிடுச்சுங்க.
1.5 ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஏன்னு கேட்டால் பாத்ரூம் மட்டும் கட்டல அவங்க, பாத்ரூம் கட்டி டைல்ஸு போட்டாங்க, அப்புறம் சீட்டு தான் ஃபுல்லாகவே.
ம்.
அப்புறம் என்ன பண்ணாங்க,
2 பாத்ரூம் டேங்க் வச்சோம் சைடில்.
இங்கே டேங்க்கு எல்லாம் வச்சுருக்காங்க. சைடில் 2 பக்கமும் இந்த நெல் காய வைக்கிற ரைஸ் மில் மாதிரி போட்டிருக்காங்க. கேட்டால் பில்லு முளைக்குதான், அதனால் அது போட்டிருக்காங்க.
ஆமாம், அப்புறம் ஏதாவது காய வைக்கிறதுனா மண்ணில் காய வைக்க முடியாதுல்ல, அதனால கொஞ்சம் தரம்.
மழை பெஞ்சால் கொஞ்சம் குழ குழன்னு கிடக்குங்க, அது ஒரு காரணமாக இருக்குது.
ஆமாம், அந்த ஊர் சைடெலாம் இருக்கவே முடியாது. மழை பெஞ்சதுன்னா நச நசன்னு வழுக்கி விட்டுரும்.
ஆமாம், அதனால தான் வந்து இவ்வளோ செலவு பண்ணி போட்டாங்க.
அதுவும் இல்லாமல் மெயினாக எதுக்கு பாத்ரூம் இன்னொரு ரீசனா, அப்புறம் டெலிவரி ஆனதுக்கப்புறம் மழை நாள் டெலிவரி அப்போல்லாம் வேறு எங்கேயும் போக முடியாது. அங்கெல்லாம் காட்டு சைடு தான் போகணும். அங்கே மழை நாள்லலாம் வெளியிலேயே வர முடியாது, வழுக்கி விட்டு போக வேண்டியதான், வெறும் சேராகவே இருக்கும். அதுவும் ஒரு ரீசன்னு.
அதான் கட்டுறாங்களாட்டுக்கு.
அதுக்காகவும்
இப்போ பிள்ளைக்கு வந்து அப்புறம் இது எத்தனை மாதம் எத்தனை மாதம் கேட்டுட்டு இருந்தீங்க. இது 4வது மாதங்க, 4ஆம் மாதம் தான் உங்களுக்கு. இன்றைக்கி தான் போயிட்டு அந்த அட்டை எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம்
அது ஸ்கேனுக்கு போகணுங்க, ஸ்கேனுக்கு போகல.
ஆமாம், நோட்டு வந்து நர்ஸ் அக்கா கிட்டே இருந்துச்சுங்க.
ஆமாம்,
இந்த நோட்டு வந்து வாங்கிக்கங்கன்னு சொன்னாங்க. நான் ஊரில் இருந்ததுனால வந்து வாங்கவே முடியல. அப்புறம் இன்றைக்கி தான் காலையிலேயே போய் வாங்கிட்டு வர சொன்னாங்க. 9ஆம் தேதி ஸ்கேனு.
போகல, அங்கே ஊரில் இருந்துட்டு வந்தாலும் அதனால் போகல. இப்போ போகணும், 15 தேதி ஆயிடுச்சு என்னோட போகணும்.
இன்னைக்கு. ஆமாம்
இன்னும் ஒரு 2-3 நாள் எப்படியும் போனாலுமே அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை தான் இந்த செக்கப் போகலாம்.
ஆமாம், அதுவும் இல்லாமல் தடுப்பூசிக்கு வேற சொல்லியிருந்தாங்க,
அது நாளைக்கு 16ஆம் தேதி நாளைக்கு.
வர சொன்னாங்களா?
எனக்கு தெரியாது, ஃபோன் அடிச்சுருவாங்க.
அது வேற ஏகப்பட்ட பிரச்சனைங்க. ஊரில் இருந்துட்டு வந்ததுலேருந்து ஸ்கேனுக்கு போகல, தைராய்டு டெஸ்ட்டுக்கு போகல, அப்புறம் தடுப்பூசி போடுறதுக்கு போகணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
வீடியோ போடல, பல பிரச்சனை.
ஆமாம்
திருவிழாவுக்கு போனாலும் போனோம். ஐயோ ஐயோ, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க.
ஆமாம், அதிக விஷயத்த மிஸ் பண்ணிட்டாங்க. சரி அப்புறமே வந்து பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு எல்லாத்தையும் அலட்சியமாக விட்டுட்டேன்.
ஆமாங்க,
அப்புறம் போய் பார்க்கணும், ஏன் லேட்டுன்னு கேட்பாங்களோ என்னமோ தெரியல.
கேட்பாங்களோன்னு இல்லை, கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க.
ஆமாம், ஸ்கேனுக்கு போகணுங்க. போயிட்டு இப்போ தான் 3 மாதத்துல போயிட்டு வந்தோம். ஆனால் திரும்ப ஸ்கேனுக்கு வர சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. ஸ்கேனுக்கு போயிட்டு கண்டிப்பாக அந்த அப்டேட்.
ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கும். வந்து வீடியோ போடுறேங்க.
ஆமாம்.